வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி இருபத்தி நான்காம் பாடல். கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. திருவருளைப் பெற. அருணகிரியார் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபதாம் ஆண்டு பிறந்தார். பதினாறாயிரம் பாடல்களை வழங்கியிருக்கிறார். திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தரனுபூதி, சீர்பாத வகுப்பு, வேல் வகுப்பு, வேடிச்சி காவலன் வகுப்பு, இது போன்று பல இலக்கியங்கள் படைத்துள்ளார். மந்திரங்கள் என்கிறார்கள் சான்றோர் பெருமக்கள். மதத்தார்மீக உள்ளடக்கம். அவர் பாடல்களை தத்துவங்கள், அறிவுரைகள் பதினைந்தாம் நூற்றாண்டில் கொடுத்த படைத்த இந்த காவியங்கள், இலக்கியங்கள் எல்லாம் இந்த தலைமுறையினருக்கும் இந்த தலைமுறையில் இருக்கும் இளைஞர்களுக்கும் ஏதுவாக இருக்கிறது. அவருடைய அறிவுரை நல்வழி காட்டுகிறது. ஆகையாலே இந்த பாடல்களை பாராயணம் செய்து நல்வழிப்படுங்கள், செம்மையுறுங்கள் என்று சான்றோர் பெருமக்கள் வேண்டுகின்றனர். கூர்வேல் விழி மங்கையர் மனதை கட்டுப்படுத்தும் திறன் பற்றி சென்ற பாடல்களில் நாம் பேசினோம். மெய்வாய் விழி நாசியோடும் செவியாம் ஐம்பொறிகளையும் கட்டுப்படுத்தும் மனம். ஐம்பொறிகளை ஐந்து குதிரைகளாக பாவித்து அதன் கடிவாளை கயிற்றை மனம் பிடித்து உடல் என்னும் தேரை அழைத்துச் செல்கிறது. சரியா போதா? கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே ஒரு பெண்ணின் பார்வையில் அடிபட்டு அவளது உடல் மீது மோகம் கொண்டு தறிக்கெட்டு தடுமாறி ஓட மனம் என்ன செய்யும்? கண் போன போக்கிலே கால் போகியது, கால் போன போக்கில் மனம் போகியது. கண் போன போக்கில் கால் போவதும் கால் போன போக்கில் மனம் போவதும் ஒவ்வொரு பாடலிலும் ஒவ்வொரு அனுபவ ரீதியான கருத்துக்களை முன்வைக்கிறார். வலைப்பட்ட கைமாதொரு மக்களெனும் என்ற பாடலில் பந்தபாசத்திலிருந்து விடுபடு, அகமாடை மடந்தையர் மண் பொன் பெண் ஆசையிலிருந்து விடுபடு, மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை மையல் வலையில் விழாதே. மண் பொன் பெண் ஆசையில் பெண்ணாசை மிக கேடு என்கிறார்.
அதிக கேடு செய்வது பெண்ணாசை. கண்டும் கேட்டும் முகர்ந்தும் தீண்டியும் அறிகின்ற ஐம்புல இன்பங்களும் ஒளி வீசும் வளையல் அணிந்த ஒருத்தியிடத்தே. கண்டு கேட்டு உண்டுயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒன்தொடி கண்ணே. திருக்குறள் ஆயிரத்தி நூற்றி ஒன்றாம் பாடல். திருவள்ளுவர் சொல்லிட்டார், ஐம்புலனும் கெட்டு போகிறது இந்த பொம்பளை கிட்ட தான் அப்படின்னு சொல்லிட்டார். மாயையில் வந்த சூரனை அட்டவேலோனே கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணமதோ. ஏம்பா அவங்க வலையில நான் சிக்கி விழுந்துட்டேன்னா உன்னோட திருவருள் எனக்கு எப்படி கிடைக்கும்? சூர்வேரோடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல் புரந்தர பூபதியே. இறைவன் பெரும் பேறு அளிப்பவன். சூரனாகிய மாமரத்தையும் கிரௌஞ்ச மலையினும் துளைத்தெடுத்த உன் வேலாயுதம் என் மனதை துளைத்து திருவருள் புகுத்து நன்னெறிப்படுத்து அடியவர்கள் தன் ஐம்புலன்களை கட்டி ஆள உன் மந்திர வேலை புகுத்தி அவர்களை உன் வசப்படுத்தி திருவருள் ஈந்து காப்பாயாக என்கிறார். வேல்விழி மங்கையர் ஸ்தனத்தில் சேராமல் மங்கையர் மீது வைத்துள்ள எண்ணத்தை மாற்றி இறைவன் திருவடியில் வைத்தால் இறைவன் பெரும் பேறு அளிப்பான். சூர்வேரடு குன்று தொலைத்தனிடம், என்னப்பா நீ சூ சூரனை வந்து மாமரத்தை ரெண்டா பொளந்தாயம், குன்றை தொலைத்தாயம், கிரௌஞ்ச மலையை தொலைத்தாயம், போர்வேல் நெடும்போர் புரிந்து இவற்றையெல்லாம் அழித்தாயே, சாதாரண மனம், என்னுடைய மனத்தை நீ திருத்த முடியாதா? உன் மந்திர வேலை புகுத்த முடியாதா? என் அடியவர்களின் மந் மனதை மந்திர வேலில் புகுத்தி அவர்களை உன் வசப்படுத்து, உன் திருவருள் ஈந்து அவர்களை காப்பாயாக என்று வேண்டுகிறார் அருணகிரியார். Thank you.